இந்த பொருளாதார மோகம் நம்மிடத்தில் வந்ததனால் அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுவை நிறைய மறக்கிறோம். இப்போது ரமலானிய முஸ்லிம்களாக இருக்கிற நாம் ரமலான் முடிந்த பிறகு மீண்டும் பழையபடி மாறுகிறோம். நம்முடைய பழைய அனுபவங்கள் அதைத்தான் நமக்கு சொல்லுகின்றன. அல்லாஹ்வை பற்றிய சிந்தனையும் பயமும் நம்மிடத்தில் இல்லாமல் இருக்கிறது. இந்த நிலை எவ்வளவு காலம் நம்மிடத்தில் நீடிக்கும் என்பது அல்லாஹு அலம். நம்முடைய ஆயுள் அறுபதுக்கும் எழுபதற்கும் இடைப்பட்டது. அல்லாஹு தாலா நமக்கு எழுதிய ஒரு தவணை இருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, அந்த தவணை வந்துவிட்டால் ஒன்றும் செய்ய முடியாது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதனுடைய அஜல் வந்துவிடும் போது அவன் இந்த உலகத்தில் அல்லாஹுவை திக்ர் செய்து வாழ்ந்த ஒரு முஸ்லிமாக, ஒரு மூமினாக இருந்தால் அவனுக்கு நிறைய சோதனைகள் வரும், பிரச்சனைகள் வரும். அவற்றுக்கு மத்தியிலும் அல்லாஹ் அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ்விடம் நான் போக வேண்டும் என்ற அந்த உணர்வோடு இருக்கிற மனிதன் அவனுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக வேண்டி சில மலக்குகள் சுவர்க்கத்திலிருந்து ஒரு கஃனை எடுத்து வந்து அவனுடைய கண்ணு கட்டிய தூரத்தில் உட்கார்ந்து கொள்வார்கள். அவர்கள் உட்கார்ந்த உடனேயே மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவனுடைய தலைமாட்டிலே உட்காருவார்கள். உட்கார்ந்து சொல்வார்கள், யா ரூஹத் தய்யிபா, நல்ல பரிசுத்தமான ஆத்மாவே, உஹ்ருஜி இலா மக்ஃபிரத்தின் மினல்லாஹி வர்துவான், அல்லாஹ்வுடைய மன்னிப்பின்பாலும் அவனுடைய திருப்தியின்பாலும் வெளியே வா என்று அழைப்பார்கள். மிக சாஃப்டாக மென்மையாக அவனுடைய உயிரை உடம்பிலிருந்து எடுத்து சுவர்க்கத்திலிருந்து கொண்டு வந்த அந்த கஃனிலே வைத்து அந்த உயிரை மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஏனைய மலக்குகளும் சுமந்து செல்லும் போது வானத்தில் உள்ள மலக்குகள் எல்லோரும் ஒரு நல்ல சுவந்தமான மனம் வீசக்கூடிய ஒரு மனி ஒரு உயிரை கொண்டு வருகிறீர்களே, யாருடைய உயிர் என்று கேட்கும்போது மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், இன்னாருடைய மகன், இன்னாருடைய உயிர்தான் இது என்று சொல்லும்போது எல்லா மலக்குகளும் அந்த உயிரை பின்துயர்ந்து வானத்தின் வாசல் வரைக்கும் செல்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நீண்ட செய்தியை சொல்கிறார்கள். இந்த உலகத்தில் வாழும்போது எல்லாமே இந்த உலகம்தான். உலகத்தில் அவனுடைய பிரஸ்டீஜ், அவனுடைய கௌரவம், அவனுடைய கண்ணியம், அவனுடைய பொருளாதாரம், இதை தவிர வேறு ஒன்றுமே அவனுக்கு கிடையாது. எப்படியோ நிறைய காசு இருக்கும் போது ஒரு பெருமை, பதவி வரும்போது ஒரு ஆணவம், எல்லாமே இந்த உலகம்தான். இந்த பதவியும் இந்த பொருளும் இந்த நண்பர்களும் இந்த வட்டங்களும் இந்த உலகத்திலே நாம் அனுபவிக்கிற சொத்துக்களும் சுகங்களும் தான் எல்லாம் என்று நினைத்து வேளா வேளைக்கு தொழமாட்டான், ஜக்காத் ஒழுங்காக கொடுக்க மாட்டான், ஹஜ் செய்ய வசதி இருந்து ஹஜ் செய்ய மாட்டான், அல் குர்ஆனோடு அவனுக்கு எந்த தொடர்பும் இருக்காது.
இப்படியாக பாவங்களை நிறைய செய்வான். செய்து கொண்டு வாழ்ந்த இந்த மனிதனுடைய அஜல் நெருங்கும் போது மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவதற்கு முன்னால் சில வானவர்கள் நரகத்திலிருந்து ஒரு கஃனை எடுத்து வருவார்கள். அந்த வானவர்கள் பார்ப்பதற்கு பயங்கரமான தோற்றத்தோடு இருப்பார்கள். அவர்களுடைய தோற்றம் அல்லாஹு தஆலா அப்படி ஆக்கி வைப்பான். பயங்கரமான தோற்றத்தோடு வருவார்கள். வந்து இவனுடைய கண்ணு கட்டிய தூரத்திலே உட்கார்ந்து கொள்வார்கள். இவன் அப்போது பார்க்கிறான், உயிர் பிரிய போகிற அந்த தருணம். அந்த நேரத்தில் இந்த காட்சியை பார்த்து அவன் பயந்து கொண்டிருக்கும் போது மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அவனுடைய தலைமாட்டிலே உட்காருவார்கள். உட்கார்ந்து சொல்வார்கள், யா ரூஹல் ஹபீஸா உஹ்ருஜி இலா சஹத்தின் மினல்லாஹி வஅதாப். கெட்ட ஆத்மாவே, அல்லாஹுடைய கோபத்தின் பாலும் அவனுடைய தண்டனையின் பாலும் வெளியே வா என்று அழைப்பார்கள். கெட்ட ஆத்மாவே, அல்லாஹுடைய கோபத்தின் பாலும் அவனுடைய தண்டனையின் பாலும் வெளியே வா என்று அழைக்கும் போது சூரத்துல் முஃமினூன் தொண்ணூத்தி ஒன்பது நூறாவது வசனங்களிலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஹத்தா இதா ஜாஅஹுமுல் மௌத், அவனுக்கு மௌத் வந்தால் கால ரப்பிர்ஜிஊன், யா அல்லாஹ் என்னை கொஞ்சம் பிற்படுத்து யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் மன்றாடுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, இது இப்படித்தான் இவன் சொல்லுவான். அல்லாஹ் படைத்தவன், அவனுக்கு தெரியும். ஒரு விபத்து நடக்கும் போது இவன் கெஞ்சினான், அழுதான், மன்றாடினான். நோயிலே இவன் படுக்கும் போது அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தான். யா அல்லாஹ், என்னுடைய உடல் ஆரோக்கிய என்னுடைய நோயை குணப்படுத்தி எனக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து விடு, நான் நல்லவனாக வாழ்ந்து காட்டுகிறேன் என்று ஏற்கனவே சொன்னான். உடல் ஆரோக்கியம் கிடைத்தது, பிறகு பழையபடி வந்து விட்டான். வறுமை கோட்டுக்குள் செல்லுகிறான், கஷ்டப்படுகிறான். அல்லாஹ்விடத்திலே போய் கஅபாவிலே நின்று மன்றாடுகிறான், யா அல்லாஹ் எனக்கு இதை கொடுத்து விடு, நான் நல்லவனாக வாழ்ந்து காட்டுகிறேன் என்று சொல்கிறான். அல்லாஹ் கொடுக்கிறான், மீண்டும் வந்து பழையபடியே இருக்கிறான். அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, இவன் இப்படியே சொல்லிக் கொண்டிருப்பான். சூரத்துல் முனாஃபிகூன் பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யா ரூஹல் ஹபீஸா உஹ்ருஜி இலா சஹத்தின் மினல்லாஹி வ அதாப், கெட்ட ஆத்மாவே அல்லாஹ்வுடைய கோபத்தின் பாலும் அவனுடைய தண்டனையின் பாலும் வெளியே வா என்று அழைக்கும் போது அவன் சொல்கிறான், ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வ அகும் மினஸ் சாலிஹீன். யா அல்லாஹ், கொஞ்ச நேரம் என்னை பிற்படுத்து, நான் நல்லவனாக வாழ்ந்து காட்டுகிறேன், தான தர்மங்கள் நான் செய்கிறேன் என்று அல்லாஹ்விடத்திலே அந்த நேரத்தில் மன்றாடுவான். ஒரு ஆத்மாவுக்கு எழுதப்பட்ட தவணை வந்துவிட்டால் ஒரு நொடி, ஒரு செகண்ட் முற்படுத்தப்படவும் மாட்டான், பிற்படுத்தப்படவும் மாட்டான் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் தெளிவாக சொல்லிவிட்டான். நாமும் நேரடியாக அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இப்படி இருக்கிற நாம் இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா என்னை வணங்குவதற்காகவே உன்னை படைத்தேன் என்று நம்மிடத்தில் தெளிவாக சொல்லி இந்த மெசேஜை நமக்கு தருவதற்காக வேண்டி லட்சக்கணக்கான தூதர்களை அனுப்பி இறுதியிலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பார்த்து சொல்கிறான் அல்லாஹு தஆலா, குல் ஹாதிஹி சபீலி அத்உ இலல்லாஹி அலா பஸீரத்தின் அன வ மன் இத்தபஅனி. நபியை நீங்கள் சொல்லுங்கள், நான் இருக்கிற இந்த வழிதான் நேரான வழி, இந்த வழியின்பால் நானும் என்னை பின்பற்றுகிறவர்களும் அழைத்துக் கொண்டே இருப்போம் என்று அல்லாஹு தஆலா சொல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் வைத்து சொல்கிறார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னை பற்றி ஒரு செய்தி உங்களுக்கு தெரிந்தாலும் அதை எத்தி வைத்து விடுங்கள் என்று சொல்கிறார்கள். இந்த செய்தியை எத்தி வைப்பதற்காக வேண்டி உலமாக்கள், தாயிகள் இரவு பகலாக உழைக்கிறார்கள். நம்முடைய வீடுகளுக்கு இந்த மெசேஜ் வருகிறது, மிம்பர்களிலே இருந்து இந்த மெசேஜ் வருகிறது, மனிதனே நீ படைக்கப்பட்ட நோக்கம் இதுதான் என்று நம்மிடத்திலே சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த செய்திகளை எல்லாம் நாம் கேட்காமல், இந்த உலகம்தான் எல்லாம், என்னுடைய மனைவிதான் எனக்கு எல்லாம், என்னுடைய பிள்ளைகள் தான் எனக்கு எல்லாம், என்னுடைய தொழிலும் வியாபாரமும் தான் எனக்கு எல்லாம் என்று நினைத்து இந்த உலகத்திற்காகவே நம்மை நாம் அழித்துக் கொண்டிருக்கிற இந்த நாம் மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரும்போது ரப்பி லௌலா அخرتني இலா அஜலின் கரீப் ஃபஅஸ்ஸத்தக வ அகும் மினஸ் சாலிஹீன் என்று சொல்வதில் எந்த விதமான பயனும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல அன்புள்ள சகோதரர்களே, இந்த மனிதனுடைய உயிரை மலக்குகள் நரகத்திலிருந்து கொண்டு வந்த அந்த கஃனில் வைத்து தூக்கிச் செல்லும் போது வானத்திலே இருக்கிற மலக்குகள் எல்லோரும் சொல்லுவார்கள், மிக மோசமான துர்வாடை வீசக்கூடிய ஒரு உயிரை கொண்டு வருகிறீர்களே, யாருடைய உயிர், அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று அவர்கள் சொல்லும் போது மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னாருடைய மகன் இன்னாருடைய உயிரைத்தான் கொண்டு வருகிறோம் என்று சொல்லும் போது மலக்குகள் ஒதுங்கி விடுவார்கள். அல்லாஹ்விடத்திலே கொண்டு செல்வார். அல்லாஹ் சொல்லுவான், அவனை பூமியிலிருந்து தான் நான் படைத்தேன், பூமியிலிருந்து எழுப்புவதாக வாக்களித்திருக்கிறேன், அவனுடைய உயிரை பூமிக்கு கொண்டு செல்லுங்கள் என்று கபரிலே அவனுடைய உயிர் கொண்டு வந்து அவனுடைய உடம்பிலே கொடுக்கப்படும். அங்கே முன்கர் நக்கீர் என்ற இரண்டு மலக்குகள் வருவார்கள். அவனை எழுப்பி உட்கார வைப்பார்கள். அவனிடத்திலே கேட்பார்கள், மன் ரப்புக், உன்னுடைய ரப்பு யார்? மா தீனுக், உன்னுடைய மார்க்கம் என்ன? மா ஹாதா ரஜுலு அல்லதி புஇஸ ஃபீக், உனக்கு அனுப்பப்பட்ட அந்த தூதர் யார்? இவனுக்கு என்ன தெரியும்? இவனுடைய ரப்பை பற்றி இவனுக்கு என்ன தெரியும்? சகோதரர்களே, ரப் எங்கே இருக்கிறான் என்பது தெரியுமா? ரப்புடைய பெயர்கள் என்ன என்பது இவனுக்கு தெரியுமா? நடிகர் நடிகைகளுடைய பெயர்கள் எல்லாம் முழு விபரத்தோடு சொல்லுவான். விளையாட்டு வீரர்களுடைய பெயர்களை யாரையும் விடாமல் எல்லா பகுதிகளையும் சேர்த்து சொல்லுவான். உன்னுடைய ரப்புடைய பெயர் எத்தனை என்று கேட்டால் கூட ரப்புடைய பெயர் இத்தனை என்று தெளிவாக சொல்ல தெரியாத நிலையில் இருக்கிறான்.
சரி, தொண்ணூத்தி ஒன்பது என்று நீ சொல்லுவதாக இருந்தால் அந்த தொண்ணூத்தி ஒன்பது பெயர்களில் உனக்கு எத்தனை பேர் தெரியும் என்று கேட்டால் எத்தனை பேர் தெரியும் என்று நம்மால் சொல்ல முடியுமா சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் நிறைய இருக்கின்றன. அதை அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அந்த திருநாமங்களுக்குள் தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களை அல்லாஹ் தேர்வு செய்து சொல்கிறார், தேர்வு செய்து வைத்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களை பொருள் விளங்கி யார் மனப்பாடம் செய்கிறாரோ, பொருள் உணர்ந்து மனப்பாடம் செய்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் நிச்சயம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். இந்த தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் தெரிந்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? இந்த தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களை அல்லாஹ்வுடைய திருநாமங்களை தெரிந்து கொள்ள முயற்சி செய்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? அன்புள்ள சகோதரர்களே, தொண்ணூத்தி ஒன்பது வேண்டாம், நாற்பத்தி ஐந்து அல்லது ஐம்பது திருநாமங்கள் அதுவும் வேண்டாம், ஒரு இருபது திருநாமத்தை பொருளோடு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறோமா? ஆனால் தமிழ் சினிமா உலகில் யாரெல்லாம் நடிகர்கள், யாரெல்லாம் ஹிந்தி உலகத்தில் நடிகர்கள், யாரெல்லாம் பாடகர்கள், புதிய பாடகர்கள், பழைய பாடகர்கள், யாரெல்லாம் விளையாட்டு வீரர்கள் என்பதையெல்லாம் பட்டியலிடக்கூடிய அளவுக்கு நம்மிடத்திலே விவரம் இருக்கிறது. நம்மை படைத்த ரப்பை பற்றி எந்த விவரமும் இல்லை என்றால் மன் ரப்புக்க என்று கேள்வி கேட்கும் போது நமக்கு பதில் சொல்ல முடியுமா? ஹா ஹா லா அதிரி, எனக்கு தெரியாதே தெரியாதே என்று கத்துவான். இரண்டாவதாக மா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன என்று கேட்டால் இவனுடைய மார்க்கம் என்ன? இவனுக்கே தெரியாது இவன் என்ன மார்க்கத்தை பின்பற்றுகிறான் என்று. குர்ஆனை புரட்டி இருக்கிறானா? ஹதீஸை புரட்டி இருக்கிறானா? இவனுடைய வீட்டு லைப்ரரியிலே தர்ஜமத்துல் குர்ஆன் இருக்கிறதா? இவனுடைய வீட்டு லைப்ரரியிலே தப்சீர் இருக்கிறதா? இவனுடைய வீட்டு லைப்ரரியிலே இதுவரை மொழிபெயர்க்கப்பட்ட தமிழ் ஹதீஸ் புத்தகங்கள் இருக்கின்றனவா? இவனுடைய சீடி ட்ரக்கிலே குர்ஆன் சீடிகள் ஹதீஸ் சீடிகள் இருக்கின்றனவா? இவனுடைய வீட்டிலே இவன் படிப்பதற்கான ஹல்காக்கள் மஜ்லிஸ்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறதா? இவ்வாறு தாவா சென்டர்களிலும் ஊர்களிலே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளிலும் வகுப்புகளுக்கும் சென்று தீன் என்றால் என்ன என்று படித்திருக்கிறானா? இஸ்லாத்தின் அடிப்படைகள் எத்தனை என்று கேட்டால் இவனுக்கு தெரியாது. ஈமானுடைய அடிப்படைகள் எத்தனை என்று கேட்டால் இவனுக்கு தெரியாது. குர்ஆன் இஸ்லாத்தின் அடிப்படை மூலாதாரங்கள் என்ன என்று கேட்டால் இவனுக்கு தெரியாது. இந்த மனிதனிடத்திலே மா தீனுக்க என்று கேட்டால் எப்படி இவனிடத்திலிருந்து பதில் வரும்? எனவே அவன் சொல்கிறான், ஹா ஹா லா அதிரி, எனக்கு தெரியாது தெரியாது என்று சொல்கிறான். மூன்றாவதாக மலக்குகள் கேட்கிறார்கள், மன் நபியுக்க அல்லது மா ஹாதா ரஜுல் அல்லதி புஇஸ ஃபீக், உனக்கு வந்த தூதர் யார் என்று கேட்டால் என்ன தெரியும் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி? ஆக குறைந்தது இன்று சமகாலத்திலே வெளியாகி இருக்கிற ரஹீக்குல் மக்தூம் என்ற ஹதீஸ் புத்தகத்தை, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சீரா புத்தகத்தை, வரலாற்று புத்தகத்தை இவன் வாங்கி இருக்கிறானா? அந்த புத்தகத்தை இவன் படித்து முடித்திருக்கிறானா? அவன் பெருமையாக சொல்லுவான், காந்தியை பற்றி படித்திருக்கிறேன் என்று சொல்லுவான். அல்லது ஒரு முக்கியமான இங்கிலீஷிலே வாசிக்கக்கூடியவன் ஷேக்ஸ்பியருடைய லிட்ரேச்சர் எல்லாம் நான் படித்திருக்கிறேன் என்று சொல்லுவான். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரின் வரலாற்றை இவன் படித்து முடித்திருக்கிறானா என்று கேட்டால் கிடையாது.
அல்லாஹ்வுடைய தூதர் எப்போது தூதராக அனுப்பப்பட்டார்கள், மக்காவிலே அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், மதீனாவிலே அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர்கள் எப்படி குடும்பம் நடத்தினார்கள், எப்படி ஆட்சி நடத்தினார்கள், எப்படி தொழுதார்கள், எப்படி நோன்பு நோற்றார்கள், எதுவுமே இவனுக்கு தெரியாது. யாரோ சொல்வதையெல்லாம் கேட்டு கேட்டு செய்து கொண்டிருந்தானே தவிர அல்லாஹ்வுடைய தூதருடைய நேரடியான தொடர்பு இவனுக்கு இருக்கவில்லை. இவனிடத்தில் போய் மன் நபியுக்க என்று கேட்கும் போது இவனால் எப்படி பதில் சொல்ல முடியும்? எனவே ஹா ஹா லா அதிரி, எனக்கு தெரியாதே தெரியாதே என்று கத்துவான். அந்த நேரத்திலே அந்த மலக்கு, அதாவது அந்த கபரிலே அவனுக்கு பலவிதமான நிலைகள் உருவாக்கப்படும். ஒரு நிலை அவனுடைய கபர் நெருக்கப்படும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரண்டு கைகளை இவ்வாறு கோர்த்து காட்டி சொன்னார்கள், அவனுடைய விலா எலும்புகள் இவ்வாறு கோர்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கபர் நெருக்கப்படும். அடுத்ததாக அவனுடைய கபரிலே ஒரு பயங்கரமான தோற்றத்தை உடையவர் வருவார். அவரை பார்க்கும்போது இந்த மனிதன் கத்துவான். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், லௌலா அல்லா ததாஃபனு லதஅவுதுல்லாஹ அன் யுஸ்மிஅக்கும் மின் அதாபில் கப்ர் அல்லதி அஸ்மா. இந்த கபருக்குள் நீங்கள் அடக்கம் செய்யப்பட மாட்டீர்கள் என்றிருந்தால் இந்த கபருக்குள் நடக்கிற வேதனை எனக்கு கேட்கிறது, அதை உங்களுக்கும் கேட்கச் செய்யுமாறு அல்லாஹ்விடம் துஆ செய்திருப்பேன். ஆனால் உங்களால் அந்த வேதனையை, அந்த சத்தத்தை தாங்கிக் கொள்ள முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இவன் கத்துவான், நெருங்காதே, என்னிடம் வராதே என்று அந்த பயங்கரமான தோற்றத்தை பார்த்து கத்துவான். அந்த நேரத்தில் அந்த தோற்றத்தை உடையவர் சொல்லுவார், நான் எப்படி உன்னிடம் வராமல் இருக்க முடியும்? நான் யார் தெரியுமா? நான் தான் இந்த உலகத்தில் இருக்கும்போது நீ செய்த மோசமான அமல்களின் மொத்த வடிவம். நீ உலகத்தில் இருக்கும்போது குந்த சரி அன்ஃபி மாசியத்தில்லா, அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற விஷயத்தில் போட்டி போட்டு விரைந்து கொண்டிருந்தாய். வ பதீஅன் ஃபீ தாஅத்தில்லா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று சொன்னால் யோசித்தாய், இதை செய்வதா இல்லையா என்று நீ யோசித்தாய். பாவம் செய்வதற்கு அப்படி அல்ல, பாவத்தை பார்த்தவுடனேயே அதை நோக்கி வேகமாக விரைந்தாய். உனக்கு சாபம் உண்டாகட்டும் என்று அவர் சொல்லுவார். அதுபோக அவனுடைய கபரிலே கண் தெரியாத, காது கேட்காத, வாய் பேச முடியாத ஒரு மலக்கை அல்லாஹ் சாட்டுவான். அவனுடைய கையிலே அவருடைய கையிலே ஒரு சம்மட்டி கொடுக்கப்படும். அந்த சம்மட்டியினால் இந்த உலகத்தில் உள்ள பெரிய ஒரு மலையில் அடித்தால் அந்த மலை சுக்குநூறாகிவிடும். அதனால் ஓங்கி அவனுக்கு அடிப்பார். பூமியின் அதல பாதாளத்திற்கு அடித்தட்டிற்கு அவன் சென்று மீண்டும் வருவான், மீண்டும் அடிப்பார். இது போக நரகத்திலிருந்து ஒரு வாசல் திறக்கப்படும். நரக வேதனை அவனுக்கு வந்து கொண்டே இருக்கும். உலகம் அழியும் வரைக்கும் இந்த நிலைதான் கபருக்குள் அவனுக்கு. அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும்.